இல்லாத பேரின்பப் பொருளாகிய ஐயா வைகுண்டருடைய அருட்பிரவாகம் அனைத்து அன்புக்குடி சொந்தங்களுக்கும் கிடைப்பதாக. கழிந்த ஒரு வாரத்திற்கு முன்பு ஒரு நிகழ்ச்சியில் பிரபல நடிகர் சத்தியராஜ் பேசும்போது ஒரு விஷயத்தை சொல்கிறார். அதாவது தமிழ் தேசியம் என்கிற பெயரில் திராவிடத்தை எதிர்த்தால் அது ஆரியத்திற்கு துணை போவது போன்றதாகும், அது ஒரு மிக ஒரு ஆபத்தாக முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறார். அவருடைய சொல்றதனுடைய சூட்சம் என்னன்னா, ஆரியம் என்பது ஒரு மனித குலத்திற்கு கேடானது, அது ஆபத்தானது என்கிற விஷயத்தை அவர் என்ன பண்ணுறாருன்னா அழுத்தம் திருத்தமாக அவருடைய பேச்சின் மூலம் வெளிப்படுத்துகிறார். அப்போ இதனுடைய உண்மை நிலையை நம்ம அறியணும், நம்மை சார்ந்த அன்பர்களுக்கும் நம்ம எடுத்து சொல்லணும். ஏன்னா ஆரியம் என்பது பல காலமாக ஆரியம் என்பது ஒரு தவறான நிலைப்பாடு, மக்களை ஜாதி ரீதியாக பிளவுபடுத்தக்கூடியது, தேவையற்ற அந்த மதச் சடங்குகளை வைத்து மனித குலத்தை இழிவுபடுத்துகிறார்கள் அப்படி என்று ஒரு வாதம் பற்பல நேரங்களில் அது முன்னெடுத்து வைக்கப்படுகிறது. ஆனால் உண்மையில் ஆரியம் என்பது இப்படி தவறான நிலைப்பாடை கொண்டதா என்றால் கண்டிப்பாக இல்லை. இன்னைக்கு நம்ம சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய ஆரியம் என்கிற விஷயங்கள் அனைத்துமே அபத்தமானவை, அதாவது உண்மையை அறியாமல் பொய் சொல்லக்கூடியவை தான். இதை ரொம்ப தெளிமை இதை நம்ம ரொம்ப தெளிமையாக நம்மளுடைய பரிபூர்ண வேத ஆகமமாம் அகிலத்திரட்டு அம்மானை மிக தெளிவாக சொல்கிறது. அந்த ஒரு புராண நிகழ்வையும் அகிலத்திரட்டு அம்மானையிலே அந்த ஆரியம் என்கிற சொல்லாடல் பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த விதத்தையும் நம்ம அதை தெளிவாக உணர்ந்து கொள்ளும்போது ஆரியம் என்பது எத்தகைய ஒரு வார்த்தை, அதனுடைய பொருள்தான் என்ன என்பதை நம்ம பூரணமாக நம்ம உணர முடியும். இப்போ நடப்பது கலியுகம். இதற்கு முந்தைய யுகமான அந்த துவாபர யுகத்திலே அந்த வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரியும். பாண்டவர்கள் கௌரவர்கள் அங்கே வாழ்கிறாங்க. பாண்டவர்களே என்ன பண்ணுறாங்க, ஏமாற்றி சூது விளையாடி கௌரவர்கள் அவர்களுடைய பூமியை எல்லாம் அபகரித்து கொள்கிறார்கள்.
அப்போ அந்த பாண்டவர்களாகிய அந்த ஐவர்கள், அந்த ஐ அஞ்சு பேரும் பனிரெண்டு ஆண்டுகள் வன வனவாசம் செய்துவிட்டு வந்தால் உங்களுடைய நாட்டை நான் திருப்பி தருகிறேன்னு சொல்லிட்டு துரியோதன முதலான கௌரவர்கள் சொல்கிறார்கள். அதன்படி நாட்டை இழந்த அந்த அஞ்சு பேரும் கானகத்தில் வந்து இருக்கிறாங்க. அப்படி கானகத்திலே வந்து இருக்கும்போது வேத வியாசரானவர் ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ கிருஷ்ணர் தான் துவாபர யுகத்திலே நாராயணருடைய அந்த ஒன்பதாவது அவதாரமாக அவதரித்தவர். அப்போ அந்த ஸ்ரீ கிருஷ்ணரை அழைத்து கொண்டு அந்த பஞ்சபாண்டவர்களை கானகத்திலே போய் சந்திக்கிறார்கள். ஸ்ரீ கிருஷ்ணரை பார்த்ததும் அந்த பஞ்சபாண்டவர்கள் ஐந்து பேரும் அவரை சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குகிறார்கள் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை. அப்படி அவர்கள் வணங்கியதும் கிருஷ்ண பெருமான் சொல்லுவார், உங்கள் அஞ்சு பேரையும் நான் கண்டிப்பாக நான் காத்தருள்வேன், நீங்கள் அமைதியாக இருங்கள் என்று சொல்லி அவங்களுக்கு ஆறுதல் வார்த்தையை சொல்லிவிட்டு மீண்டும் கேட்பார், உங்களுக்கு இப்போது நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பார். அப்போது அந்த பஞ்சபாண்டவருடைய முதல்வரான அந்த தர்மர் சொல்லுவார், ஐயாவே, எங்களுக்கு இப்போ ஏற்ற பசி தீர சூரிய பாண்டம் தன்னை அழைத்து சுத்தமரே ஆரியமான அன்னம் அருளும் என்றார். அதாவது எங்களுக்கு இப்போ பசி தீரதற்காக சூரிய பாண்டம் என்கிற அந்த பாண்டத்தை எங்களுக்கு அழைச்சி தாருங்க. அப்படி அழைத்து தந்து அதன் மூலம் ஆரியமான அன்னம், ஆரியமான உணவை எங்களுக்கு அருளுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ பசி மட்டும்தான் அவங்களுக்கு வேணும். அவங்க அமைதியாக அந்த பன்னிரெண்டு ஆண்டுகள் வனவாசத்தை முடிச்சுட்டு அவங்க வரணும். அதுக்கு அவங்க கேட்குறாங்க. இதில் இந்த ஆரியமான அன்னம் என்கிற அந்த விஷயத்தை தான் நம்ம அந்த சொல்லாடல் அதனுடைய பொருளை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ உண்மையிலே இதில் ஏன் அவங்க இப்போ அவங்க கானகத்தில் வசிக்கிறாங்க, அவங்களுக்கு அங்கே உணவு கிடைக்கும். ஆனால் அவங்க ஏன் அந்த உணவை ஏற்றுக்கொள்ளவில்லை? அதற்கு பதிலாக சூரிய பாண்டத்தை கேட்டு அதன் மூலம் உணவை வருவித்து சாப்பிடக்கூடிய விஷயத்தை அவங்க ஏன் செய்கிறாங்கங்கிறதையும் நம்ம ஆலோசனை பண்ணணும். ஏன்னா வேதம் என்பது ஒரு மறை போன்று இருக்கும், மறைவாக இருக்கும். அதை தான் நம்ம தேடி கண்டடையணும். அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கானகத்தில் இரண்டு விதமான உணவுகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நிறைய மிருகங்கள் அங்கே இருக்கும். இவர்கள் பலசாலிகள். இவங்க அந்த மிருகங்களை அடித்து அந்த உணவை எடுத்து இவங்க உட்கொள்ளலாம். ஒன்று. ரெண்டாவது, ஏகப்பட்ட மரம் செடி கொடிகள் அங்கே இருக்கும் கானகத்தில். அதில் நிறைய காய்கள், கனிகள், அது வித்துக்கள், இது எல்லாமே இவங்களுக்கு கிடைக்கும். அதை அவங்க என்ன பண்ணலாம், சாப்பிடலாம். அந்த அளவுக்கு அங்கே வசதி. இந்த இப்படி ரெண்டு விதமான உணவுகள், ஒன்று அசைவ உணவு, இன்னொன்று சைவ உணவு. அப்படி ரெண்டு விதமான உணவுகள் அவங்களுக்கு அங்கே இருக்குது. ஆனால் அவங்க அதை விரும்பலை. ஏன் விரும்பலைன்னா முதல்ல ஒன்று நோக்கணும்.
ஒரு ஒரு உயிரை கொன்று சாப்பிடக்கூடிய உணவை அவர்கள் தவிர்த்தார்கள். அவங்க எந்த காலத்துலையும் சாப்பிட்றதில்லை, அப்போதும் அதை தவிர்க்கிறாங்க. அதுதான் முதல் காரணம். இரண்டாவது என்னென்னா, அந்த காட்டில் வாழக்கூடிய மிருகங்கள், பறவைகள், சொல்லக்கூடிய அந்த அகரிணை உயிரினங்கள் அனைத்துக்குமான உணவு தான் அந்த காட்டில் வரக்கூடிய பழங்கள், கொட்டைகள், காய்கறிகள். அப்போ அதை நம்ம அபகரித்து சாப்பிடும்போது அவங்களுடைய அந்த உணவை நம்ம என்ன பண்ணுறது, நம்ம வயிற்றுக்கிட்டு நம்ம வளர்க்குறது மாதிரி ஆகுது. அப்போ அவங்களுடைய அந்த உணவை நம்ம பறித்து கொள்கிறோம், வலுக்கட்டாயமாக பறித்து கொள்கிறோம். அதனால தான் அவங்க இந்த ரெண்டு உணவையும் அவங்க தவிர்க்கிறாங்க. இதை தள்ளி கானகத்தில் வேறு உணவு கிடையாது. ஸோ அதனால தான் அவங்களுக்கு என்ன என்ன கேட்குறாங்கன்னா அந்த ஆரியமான உணவு. அப்போ அந்த ஆரியமான அன்னம் என்கிற ஆரியமான அந்த உணவு என்கிற அந்த பொருளிலே எந்த ஒரு உயிருக்கும் அழிவு வராத வண்ணம் அந்த உணவு இருக்கணும். அது இன்னொரு உயிருக்கான உணவை பறித்து தின்பதாக இருக்கக்கூடாது. அப்படி இந்த ரெண்டையும் அது என்ன பண்ணும், பூர்த்தி பண்ணக்கூடிய அளவில் அந்த இருக்கக்கூடிய அந்த உணவை தான் அவங்க விரும்புகிறாங்க. இதனால தான் அந்த ஆரியமான அன்னம் என்கிற அந்த சொல்லாடல் அங்கு பயன்படுத்தப்படுகிறது. எவ்வளோ அற்புதமான ஒரு விளக்கத்தை ஐயா அதில் புரிந்து கொடுத்துள்ளாருங்கிறத நம்ம பார்க்கணும். இதனால தான் அவங்க ரெண்டு விஷயத்தையும் தவிர்க்கிறாங்க. இப்போ நம்ம அப்படியே அதனுடைய பொருளை நம்ம அந்த நிலைக்கு எடுத்துகிட்டு வந்தோம்னா, அதாவது ஒரு உயிருக்கு கெடுதல் பண்ணக்கூடாது, ஒரு உயிருக்கு அழிவினால் நம்மளுடைய வாழ்வு மேம்படுவதாக இருக்கக்கூடாது. அதாவது நம்மளுடைய வாழ்வினுடைய உயர்ச்சி உயர்வு என்பது இன்னொரு உயிரினுடைய அழிவில் இருந்து தோங்கக்கூடாது. இது நம்மளுடைய மெயின் கான்செப்ட். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, என்ன ஒரு உயிருக்கு பட்னி போட்டுட்டு அதனோட அதனுடைய உணவை நாம் பறித்து தின்பது. இந்த ரெண்டும் தான். இந்த ரெண்டையும் நம்ம கரெக்டாக நம்மளுடைய வாழ்வியலாக அமைத்து கொண்டா அதுதான் ஐயா வழி, அதுதான் நம்மளுடைய தர்ம நெறி வாழ்வு. இதை தான் ஆரியம் என்கிற அந்த சொல்லாடல் பயன்படுத்தப்படுகிறது. அங்கே அது உணவுல சொல்லுது, அதே இதை நம்ம வாழ்வில் எடுக்கும்போது அதுதான் ஆரியம். இப்படித்தான் நம்மளுடைய ஆதி தமிழர்கள் வாழ்ந்தார்கள். நம்முடைய சங்க காலம் இப்படித்தான் இருந்தது. அந்த சங்ககால நூல்களான புறநானூறு, அதாவது புறத்தை பற்றி பேசுகிற நல்லொழுக்கங்களை எல்லாம் சொல்லித் தருகிற புறநானா புறநானூறானாலும் சரி, திருவள்ளுவத்தினுடைய அறத்துப்பாலும் இதைத்தான் போதிக்கிறது. இந்த ரெண்டு கான்செப்டை வச்சு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அது அங்கே தான் அப்படி தான் இருக்கும். அப்போ இதுதான் ஆரியம். இதை எங்கே இருந்தோ வந்தாங்க, அவங்க தான் வந்தது ஒரு பிறப்பால் வந்த ஒரு இனம், ஹைபர் போலங்களைய ஹைபர் போலன் கணவாய் வழியாக இந்தியாவுக்குள்ளே நுழைஞ்சாங்க. இது எல்லாமே உண்மையை அறியாமல் பரப்பிவிடப்பட்ட வடிகட்டிய பொய்கள் தான். அதை தான் இன்னைக்கு என்னமோ அதை மேலே மேலே பூசி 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 கொண்டு பண்ணுறாங்க. இங்கே நம்ம திராவிடம் பற்றியோ தமிழ் தேசியம் பற்றியோ நம்ம பேசலை. ஆரியம் என்கிற சொல் நம்மளுடைய இந்து ஆகமத்திலே தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. இது பிறப்பால் வருவதும் கிடையாது, இது ஒரு இனமும் கிடையாது, மொழி சார்ந்த ஒரு மக்கள் இனமும் கிடையாது, எதுவுமே இது இல்லை. இது ஒரு வாழ்வியல், வாழ்வியல் ஒழுக்க நெறியின் உன்னத அந்த நிலையை சொல்கிறது. எவன் ஒருவன் இந்த ஒழுக்க நெறியிலிருந்து விடுபடாமல் வாழ்கிறானோ அவன்தான் ஆரியன். அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு உயிருக்கு துன்பம் நேராமல் தன்னுடைய வாழ்வை அமைத்து கொள்கிறவன் ஆரியனாகின்றான். அதனால் இது பிறப்பால் ஆரியனாகக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஒரு உயர்ந்த நிலையில் வாழக்கூடிய ஒருத்தனை தான் நம்ம ஆரியன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஆரியம் என்பதனுடைய பொருள் இதுதான். இதை இன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு இதை தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆரியன்னா தப்பான ஒரு சொல்லாடல், அது மெயினாக ஜாதியை தீண்டாமையை கொண்டு வராங்க. ஆனால் உண்மையில் அது கிடையாது. எப்படி சனாதனம்னு சொன்னால் அப்படின்னு சொல்கிறாங்களோ அதுபோலவே இன்னைக்கு ஆரியத்தையும் எடுத்தாடுறாங்க. அதில் இது மாதிரி சொல்கிறவங்க நிறைய பேர் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம அவங்களுக்கு நம்ம ஒரு எதிர்வினை ஆற்ற வேண்டியது அவசியம் இல்லை. ஆனால் நம்மளுடைய சந்ததி, நம்மளுடைய மக்கள் இனத்துக்கெல்லாம் இதை நம்ம கொண்டு சேர்க்கணும். ஆரியம் என்பது நம்மளுடைய ஆகமத்தில் தெளிவாக சொல்லப்பட்டுள்ள அந்த விஷயத்தை நம்ம கொண்டு சேர்க்கணும். இது ஒரு தர்மமான முறையில் நம்ம செய்யணும். ஐயா சொல்லுவாங்க இல்லையா, இந்த கலியுகத்தில் வை வைந்தரின் ஓமை சொல்ல உகதர்மமாகுமே. இப்போ வைந்தர் அகிலத்திரட்டிலே சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் பொருள் உண்டு, ஒவ்வொரு வரிகளுக்கும் நம்முடைய வாழ்வியலோடு தொடர்பு உண்டு. அதனால் ஐயா சொல்கிற அந்த நல்ல கருத்துக்களை நம்ம எடுத்து ஏம்புவோம். ஐயா சொன்ன மாதிரி ஐயாவினுடைய ஓமை சொல்லி தர்மயுக வாழ்வை பெறுவோம். ஐயா உண்டு. இதை அன் அனைத்து அன்பு சான்றோர்களும் எல்லோருக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் எல்லோரும் இதை பார்க்கும்படி நீங்கள் வற்புறுத்துங்க. ஐயா வைகுண்டம் ஆள இருக்கக்கூடிய தர்மயுக வாழ்விலே நாம் ஒன்றிணைவோம். ஐயா உண்டு.